அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் தஹஜ்ஜத்தில் செய்யக்கூடிய ஒரு மகத்தான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமல் நம்மள பலருக்கும் தெரியாது, ஆனால் இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அல்லாஹ் தாலா இந்த ஒரு அமலை செஞ்சோம் அப்படின்னா ஏராளமான ரிசுக்கை நமக்கு கொடுக்கறான், இன்னும் கடன்களை முற்றிலுமாக நீக்கி தர்றான். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரும் கஷ்டப்படுறது என்ன அப்படின்னா இந்த கடன் பிரச்சனை தான். பல வருஷமாக நாங்கள் கவலைப்படுறோம், கஷ்டப்படுறோம், இந்த கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, வாழவே முடியலை இந்த கடன் பிரச்சனைனால அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க எல்லோருக்குமே இது ஒரு தீர்வாக இருக்கும். அதுவும் இந்த ரமலான் மாதத்தில் ரொம்ப இலகுவாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னா தஹஜ்ஜத்துடைய நேரம். ஏன்னா நம்ம எல்லோருமே சஹர் செய்வதற்காக அந்த நேரத்தில் நம்ம எழும்பிட்டு தான் இருக்கோம். அந்த நேரத்தில் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இந்த அமலை நீங்கள் செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா உங்களோட ஆயுசுக்கும் உங்களுக்கு கடன் வராது. இருக்கக்கூடிய கடனை உங்களுக்கு தெரியாமலே அல்லாஹ் லேசாக்கிடுவான், அதை அடைக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்திடுவான் அல்லது தள்ளுபடி செஞ்சிருவான். இன்னும் ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில் இருக்காங்க, ரொம்ப வறுமையில் வாடிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த அமலை ஒரே ஒரு தஹஜ்ஜத்தில் இந்த ரமலான் மாதத்தில் நீங்கள் செஞ்சிருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களுடைய ரிசுக்கை விஸ்தீரணப்படுத்துகிறானா. ரிசுக்கு வரக்கூடிய அனைத்து வாசல்களையும் அல்லாஹ் திறந்து வைக்கிறான். மறைவான எல்லா இடங்கள்ல இருந்தும் உங்களுக்கு ரிசுக்கு கொடுக்கப்படுது. ஏன்னா ரிசுக்கு நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது நம்ம கையில் கிடையாது, அல்லாஹ் தாலா கொடுக்கறதுல மட்டும்தான் இருக்குது. நம்ம என்ன செஞ்சாலும் எப்படிப்பட்ட உழைப்பை போட்டாலும் அல்லாஹ் தாலா பார்த்து கொடுத்தா தான் உண்டு நம்மக்கிட்ட ஒரு பணத்தை. இன்னும் பணம் அப்படிங்கிறது ஒருத்தர் கையிலேருந்து இன்னொருத்தர் கைக்கு வர்றதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அல்லாஹ் தாலா நேரடியாக நமக்கு இதை கொடுக்குறான் அப்படின்னா நம்ம எல்லோருமே ஏன் இந்த அமலை செய்யக்கூடாது? எனவே இன்ஷா அல்லாஹ் ரிசுக்கு வேணும் அப்படின்னா நம்ம எந்த அளவு முயற்சி பண்ணுறோமோ அந்த அளவு அல்லாஹ்விடத்தில் அதை கேட்கறதுல நம்ம உறுதியாக இருக்கணும், ரொம்ப ஆர்வமாக இருக்கணும். அப்படி நம்ம இருந்தோம் அப்படின்னா இவ்வளோ கடனில் நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. இன்னும் பண தேவையுடையவங்களாக நம்ம எல்லோருமே இருக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளோ செல்வம் வேணும்னாலும் எவ்வளோ கடனில் நீங்கள் இருந்தாலும் ஒரு தஹஜ்ஜத்துலையாவது இதை நீங்கள் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பாக அல்லாஹ் உங்களோட கடனை அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட இருக்காது.
இன்னும் இந்த அமலை செஞ்சுட்டு நீங்கள் 1 ரூபாய் கேட்டால் அல்லாஹ் 1 கோடி ரூபாயை கூட அல்லாஹ் தருவான். நீங்கள் வேணால் பாருங்கள், அல்லாஹ் தாலா நல்லதிர்ஷ்டத்தை வச்சுருந்தான் அப்படின்னா இந்த அமலை நீங்கள் உண்மையான ஈமானோட செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு கோடீஸ்வரனாக தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தான அமல், இதுவரையும் யாரும் சொல்லப்படாத அந்த அமல் என்ன அப்படின்னா, இது ஒரு சோதிக்கப்பட்ட ஒரு அமல், பலருக்கும் பலன் கொடுத்த ஒரு அமல் அப்படின்னு கிதாபுகளில் காணப்படுது. அதாவது ஒருவன் வைகரையில் கிழக்கு வெளுக்கும் முன் 2 ரகாத் நஃபில் தொழுகை தொழ வேண்டும். ஒவ்வொரு ரகாத்திலும் சூரா ஃபாத்திஹாவுக்கு பின் ஆயத்துல் குர்சி 3 முறையும், சூரா காஃபிரூன் 10 தடவையும், சூரா இஹ்லாஸ் 10 தடவையும் ஓதி தொழுத பின் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி அஸ்தக்ஃபிருல்லா அப்படின்னு 100 முறை ஓதினால் அல்லாஹ் தாலா அவனுடைய இரணத்தை விரிவாக்கி வைப்பதுடன் அவனுடைய கடனையும் நிவர்த்தி பண்ணுவான். இது சோதிக்கப்பட்டதாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு குறிப்பில் என்ன காணப்படுது அப்படின்னா, அதாவது கிழக்கு வெளுக்கும் முன் அப்படின்னா தஹஜ்ஜத்துடைய நேரம். கிழக்கு வெளுக்கிறது அப்படிங்கிறது ஃபஜ்ருடைய நேரம். கிழக்கு வெளுக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நீங்கள் எழுந்து நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் அப்படின்னு தக்பீர் கட்டி சூரா ஃபாத்திஹாவுக்கு பின்னாடி ஆயத்துல் குர்ஷி 3 முறை, சூரா காஃபிரூன் 10 தடவை, சூரா இஹ்லாஸ் 10 தடவை ஓதிட்டு தொழுகையை நல்ல முறையில் முடிச்சுட்டு அதற்கு பிறகு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி அஸ்தக்ஃபிருல்லா அப்படின்னு 100 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்டீங்க அப்படின்னா மட்டும் போதும், அல்லாஹ் உங்களை பெரும் செல்வந்தனாக மாற்றித் தருவான். கேட்குறத அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னுமே உங்களுக்கு இதெல்லாமே நம்ம செய்யணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் விலகிரும். இது எங்கள் ஊரில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அதாவது ஒரு ஏழ்மையான நபர், அவர் கையில் எந்த விதமான வசதியும் கிடையாது. ஆனால் தனக்கு சொந்த வீடு வேணும், அதுவும் மாடி வீடு கட்டணும் அப்படின்னு தினமும் பள்ளிவாசலில் போயிட்டு தொழுகை முடித்த உடனே இதை வந்து சத்தம் போட்டு கேட்பாங்களாம். அங்கே இருந்தவங்களாம் ஏளனமாக பேசுவாங்களாம், இவர் எதுக்கு இப்படியெல்லாம் கேட்குறாரு, இவருக்கு அந்த தகுதியே இவர்கிட்ட கிடையாதே, வீடு கட்டுற அளவுக்கு எந்த வசதியுமே இல்லை, இவர் கேட்டால் எல்லாம் கொடுத்துருவானா அப்படின்னு ஏளனமாக பேசுனாங்க. ஆனால் இன்றைக்கு அவரையே உதாரணமாக சொல்கிறாங்க. அதாவது எதுவுமே இல்லாமல் இருந்து இவர் கேட்டார், இன்னைக்கு அல்லாஹ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், அதனால் நீங்களும் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு அவரை வந்து உதாரணமாக காட்டுறாங்க. இன்றைக்கு அவர் பல வீடுகளை வந்து கட்டி வாடகைக்கு வச்சிருக்கிறாங்க. அந்த அளவு நிறைய வீடுகளை அல்லாஹ் வந்து கொடுத்துருக்குறான். இதெல்லாமே நம்ம கேட்குறது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். இதெல்லாமே உண்மையான ஒரு விஷயங்கள், உண்மையாக நடந்த அனுபவங்கள்.
அதாவது எதுவுமே இல்லாமல் கேட்டாங்க. ஒரு வீடு இல்லை, அல்லாஹ் பல வீடுகளை கொடுத்துருக்குறான். அதனால் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் கேட்டோம் அப்படின்னா அதற்கான வசதி வாய்ப்புகள், அதற்கான சந்தர்ப்பங்கள் எல்லாமே அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இது எல்லாமே நம்ம ரொம்ப சாதாரணமாக நம்ம நினைக்கக்கூடாது. அல்லாட்ட கேட்டால் அல்லாஹ் கண்டிப்பாக தருவான். அந்த ஏழ்மையான மனிதர் மனதில் அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு கேட்டாங்க. இன்றைக்கு அந்த நபரை அல்லாஹ் கோடீஸ்வரன் ஆக்கியிருக்கான். பல வீடுகளுக்கு அவங்க சொந்தக்காரராக இருக்கிறாங்க. அதனால் வீடு அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அல்லாட்ட கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்லாம் நீங்கள் பார்க்கவே தேவையில்லை. உங்களோட ரப்புக்கிட்ட கேட்குறீங்க, உங்களோட படைச்சவங்ககிட்ட கேட்குறீங்க, கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். அதனால் இந்த அமலை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட ஒரே ஒரு தஹஜ்ஜத்துலையாவது ஈமானோட இதை நீங்கள் செஞ்சு அல்லாஹ்விடத்தில் கத்தி அழுது உங்களுக்கு எப்படி கேட்க தெரியுமோ அப்படியெல்லாம் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஒரு தஹஜ்ஜத்தில் உங்களுடைய துவா அல்லாஹ்வுக்கு பிடிச்சிருச்சு, நீங்கள் பிடிவாதமாக கேட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நீங்கள் எதை கேட்டாலும் தருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஏழையாக இருந்தாலும் உங்களை கோடீஸ்வரனாக்கணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அல்லாஹ் கொடுத்துருவான். எனவே நம்பிக்கையோடு செய்யுங்க இந்த அமலை. யாருமே சொல்லாத ஒரு அமல் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தலையெழுத்தை கூட மாற்றி அமைக்கலாம், உங்களுடைய கடனை லேசாக்கலாம், உங்களை கோடீஸ்வரனாக கூட மாற்றலாம். எனவே யாரெல்லாம் செல்வத்தை தேவையாக வச்சுருக்கீங்களோ இந்த அமலை விட்டுறாதீங்க. இந்த ரமலானை பயன்படுத்தி இந்த அமலை செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா ரமலான் முடிந்த உடனேயே உங்களுடைய வாழ்க்கையை வேற லெவலுக்கு கொண்டு போவான். நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையை செல்வாக்கோடு வச்சுருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.